சதய நட்சத்திரத்துக்கான பரிகாரங்கள். சதய நட்சத்திரம் ராகு காலத்தில் உள்ள நாக தேவதை வழிபாடு செய்து வந்தால், அதாவது சர்ப வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சர்ப வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இது தீரும். இஎன்டி பிரச்சனை, பாலியல் நோய், பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகள், கொழுப்பு கட்டி, லிவரில் பிரச்சனைகள், ஸ்டோன் கல்லடைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சதய நட்சத்திரம் வரும் நாளில் பைரவர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும், வெண்பொங்கல் உளுந்து வடையும் பைரவருக்கு படைத்து தானம் தருவதும், 18 ஏழைகளுக்கு தானம் தந்து வந்தால் உங்களுக்கு நிவர்த்தியான இந்த ப்ராப்ளங்கள் இல்லாமல் உங்களுக்கு தீர்வை தரும்.